ஜவ்வாது மலையில் இருக்க பீமன் ஃபால்ஸை பார்க்க தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். வாணியம்பாடியிலேருந்து பீமன் ஃபால்ஸுக்கு 40 கிலோமீட்டர். வாணியம்பாடிக்கு அடுத்து ஆலங்காயம் வரும். இதுதான் ஆலங்காயம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ரைட் எடுக்கணும், திரும்பவும் லெஃப்டில் போகணும். அதுக்கடுத்து காவலூர் வரும். இது மலை மேலே போகிறதுக்குன்னா செக் போஸ்ட் இங்கே இருக்குது. இந்த செக் போஸ்ட்டை தாண்டி தான் நம்ம போகணும். இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இந்த லெஃப்டில் இது காட்டுக்குள்ளே ஒரு வழி போகுது. இது உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. இந்த உள்ளே வந்து அப்படியே ஒரு சின்ன தடுப்பணை கட்டி இங்கே ஒரு நீர்த்தேக்கம் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம காவலூருக்கு வந்துட்டோம். இந்த காவலூரில் தொலைநோக்கி இருக்க அந்த இடம் இதுதான். இந்த ரைட் சைடு இருக்குது பாருங்க, இதுதான். இது சனிக்கிழமையில் மட்டும்தான் ஓப்பன் இருக்கும், அலோவ் பண்ணுவாங்க பப்ளிக்கை. இன்றைக்கி அலௌடு இல்லை. அப்படியே வந்தால் மூங்கில் காடெல்லாம் இங்கே நிறைய வருது. இந்த மூங்கில் காடுலேயும் உள்ள ஒரு வழி போகுது காட்டுக்குள்ளே. அது உள்ளே போய் பார்க்கலாம்.
எல்லாம் அப்படியே மூங்கில் காடாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த மூங்கில் காட்டை தாண்டி வந்தால் அப்படியே ஒரு சின்ன ஒரு இருக்குது.
இங்கே பாருங்கள், இதுதான் ஜவ்வாது மலை மலைக்காடு. காடு எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது, பார்க்கவே செமையாக இருக்குது. இது உள்ளெல்லாம் இறங்கி போய் பார்த்தா பயங்கரமாக இருக்கும், செம த்ரில்லாக இருக்கும்.
ஏங்க மலையை பார்த்து வாங்க.
பீமன் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோங்க. இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்குது ஃபால்ஸுக்கு போக. இந்த லெஃப்ட் சைடில் உள்ளே எடுத்து போனால் ஃபால்ஸுக்கு போகிற வழி இருக்குது. அப்படியே வழியிலலாம் நிறைய ஆடு மாடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. மழை பெஞ்சு எல்லா இடமும் பார்க்க க்ரீனாக நல்லா இருக்குது. அப்படியே கொஞ்சம் தொலை உள்ளே வந்தோன்னா ஒரு லெஃப்டில் உள்ளே போக வேண்டியது. இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சுருக்காங்க, மலையில் என்னென்ன இருக்குன்ட்டு. சில்ட்ரன்ஸ் பார்க்கு, அப்புறம் ஒரு போட் ஹவுஸ் இருக்குது. அதை தாண்டி அப்படியே உள்ளே போனால் பீமன் ஃபால்ஸுக்கு போகணும்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு கிணறு இருக்குது. தண்ணி கிணத்து மேலேயே இருக்குது. இவ்வளோ மேலே இருக்குது பார்க்க. குளிக்கவும் செய்யலாம் போல் இதில். அவ்வளோ மேலே இருக்குது தண்ணி. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால தண்ணி மேலே. ஃபால்ஸு கிட்ட வந்துட்டோம். இதுதான் ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ் போல். இங்கே போர்டு வச்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு 30 ரூபா, பைக் பார்க்கிங்க்கு 10 ரூபா போட்டு வச்சுருக்காங்க. ஃபால்ஸ் நல்லா காட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்டிருக்கு. நல்லா உள்ளே போயிட்டே இருக்குது வழி. இங்கே ஃபால்ஸு கிட்ட வந்துட்டோம் போல். சின்ன ஆறு தெருவு. இங்கே ஃபேமிலியோடையும் வரலாம். இது ஃபேமிலி வர்றதுக்கு சேஃபான இடம் தான். ஃபாரஸ்ட் கார்டு எல்லாம் இருக்காங்க இங்கே. பீமன் அருவி.
இந்த Beeman falls.
இந்த இடத்த நல்லா கொஞ்சம் க்ளீனாக வச்சுருக்காங்க.
இந்த பக்கம் ஒரு குரங்கு, அந்த பக்கம் ஒரு மயில்.
குப்பைலாம் அதிகமாக இல்லாத சுத்தமாக இருக்குது இடம். இங்கே ஒரு ஆறு இருக்குது. ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி போகுது. சவுண்டு அவ்வளோ கேட்குது. காட்டுலேருந்து ஆடெல்லாம் வருதுங்க. மலை ஆடாட்டம் இருக்குது. இப்போ மழை தொடர்ந்து பெஞ்சினே இருக்கிறதுனால ஆற்றுல ஃபுல்லாக தண்ணி வருது. எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். காட்டுக்குள்ளே ஆடை மேய்ச்சிட்டு இப்போ தான் வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போகிறாங்க. லாஸ்ட்டாக ஒரு கருப்பை மட்டும் ஓடியாரோம். கருப்பாடு. அப்படியே இந்த ஆற்றை தாண்டி நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னே போகலாம். இங்கே தமிழ்நாடு மாநில மலர் வச்சுருக்காங்க. அதை பற்றிய விளக்கங்கள். செங்காந்தல் மலர். இங்கே பாருங்க, ஓய்வு எடுக்கிறதுக்கான இடம்லாம் இங்கே இருக்குது. வந்துட்டு இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டும் போகலாம் உள்ளே.
தேசிய பறவை மயில்.
இந்த பக்கம் பார்த்தா ஊஞ்சல் கட்டி வச்சுருக்காங்க.
விளையாடுறதுக்கு ஒரு ஊஞ்சல் கட்டி வச்சிருக்காங்க.
வர்றவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக விளையாடுறதுக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த புலி, கரடி இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்காங்க.
இதுதான் இங்க ஏதோ ஒரு கிணறு மாதிரி இருக்கான். அங்க குதிக்கணும்னாப்பா அந்த கிணறு மாதிரி இடம் எங்க இருக்கு பாரு.
ஃபால்ஸை பார்த்தாச்சு. இங்கேருந்து பார்த்தாலே ஃபால்ஸு தெரியுது.
மாப்பிள்ள அங்க வந்துச்சு பாரு, அந்த தண்ணி தான்
நம்ம முன்ன ஒரு ஆறு பார்த்தோமே, அந்த ஆற்று தண்ணி தான் இங்கே வருது. அதுதான் கீழே ஃபால்ஸாக குதிக்குது. ஒரு 3 நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் இங்கே கூட்டமும் அதிகமாக இல்லை. லீவு நாளில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
அந்த கீழே பள்ளத்துல தான்.
இப்போ யாரோ ஒருத்தர் 2 பேர் தான் வந்துட்டு அப்படி பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க.
இதாங்க ஃபால்ஸு. எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். இந்த பக்கம்தான் அப்படியே தண்ணி வருது. இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் முன்னே ஆழம் அதிகமாக இருக்குது. இது ஒரு சின்ன ஃபால்ஸாக தெரியுது. கொஞ்சம் முன்னே போய் பார்த்தா பெரிய ஃபால்ஸு. இங்கே ஒரு வழி போகுது. இது ஃபால்ஸுக்கு கீழே போகிற வழியாட்டிருக்கு. ஆனால் இது இப்போ க்ளோஸ் பண்ணிருக்காங்க. கீழே கொஞ்சம் டேஞ்சராக இருக்கிறதுனால இப்போ க்ளோஸ் பண்ணிருக்காங்க. இங்கேருந்து தான் இந்த ஃபால்ஸை பார்க்க முடியும். இது நல்ல பெரிய ஃபால்ஸ் தாங்க. எவ்வளோ தண்ணி மேலேருந்து குதிக்குது பாருங்கள்.
வாடா டேய்.
நம்ம குளிக்கிறதுனா இந்த இடத்துல தான் வந்து குளிக்கணும். இங்கே கீழே குளிச்சுட்ருக்காங்க பாருங்கள் நிறைய பேர். நம்மளும் போய் ஒரு குளியலை போடலாம். குளிச்சுட்டு அடுத்து வேலையை பார்க்கலாம். இந்த மலை காட்டை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஃபுல்லாக கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் வரைக்கும் காடாக தான் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் ஃபால்ஸ் பக்கம் ஏறி வந்தால் பக்கமே ஒரு வாட்ச் டவர் இருக்குது. இது மேலே ஏறி போய் பார்க்கலாம். இந்த வாட்ச் டவர் மேலே வந்து பார்த்தா இந்த காட்டோட வியூ நல்லா தெரியுது. ரொம்ப தொலைவுக்கு தெரியுது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.